ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேங்க. ஏன்னா நான் ரொம்ப நாள் கழித்து நகை கடைக்கு வந்திருக்கேன். I think இது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க நகை கடைக்கு வந்து. எதுவுமே வந்து ஒரு வெள்ளி கொலுசை கூட வந்து நான் வந்து மாற்றலை. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு சின்ன வேலையாக வந்திருக்கோம். நான் என்ன எடுத்தேன் அப்படிங்கிறத நான் வீடியோவை எண்டில் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வீடியோ வந்து லாஸ்ட்டு shoppingvlog போடும்போது நமக்கு கமெண்ட் பண்ணவங்க கொஞ்சம் வீடியோவை ஸ்லோவாக காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது நார்மலாக வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போயிருந்த vlog அது. அதனால இது தங்க நகை கடை அப்படிங்கிறதுனால நான் நல்லா ஒரு ஒரு ஜுவல்லுமே நீங்கள் வந்து நுணுக்கமாக பார்க்குற அளவுக்கு நான் ஸ்லோவாக தாங்க காட்டுறேன். நகைகள், தங்க நகைகள் பொறுத்தளவு நமக்கு கண்ணால் பார்க்குறதே வந்து நகைக்கடையில் அவ்வளோ ஒரு அழகுங்க. ஏன்னா பார்க்குற ஜுவல் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் வாங்க முடியாது. பெரிய பெரிய நகைகள்லாம் வந்து நம்ம ஜுவல்லரி ஷாப் போனோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்குறதோட மட்டுமே இருக்கும். நான் எப்போவுமே நகையோ இல்லை வெள்ளி கொலுசு மாற்ற போனாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிற நகையெல்லாம் ஒரு விசிட் பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து பீங்கான் பொருட்கள் வந்து பாக் எந்தளவு பார்க்க பிடிக்குமோ அதே மாதிரி இந்த தங்க நகைகளை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தஞ்சாவூர்லேருந்து யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் நான் எந்த கடைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன க்ளூ இருக்குங்க. என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் வந்து அந்த ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குங்க. அதை வச்சு நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கண்டுபிடிச்சிடலாம் நான் எந்த நகை கடைக்கு வந்திருக்கேன்னு. நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையில் இமிட்டேஷன் ஜுவல்லர்ஸும் ஜுவல்லரியும் இருக்குங்க. நான் இதில் நீங்கள் பார்க்குறதுல எது எதெல்லாம் வந்து தங்க நகைகள், எது எதெல்லாம் வந்து இமிட்டேஷன் ஜுவல்லரின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அதையும் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தோடு எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் தோடெல்லாம் எடுக்க வரலைங்க, ஜஸ்ட் இதை வந்து விசிட் தான் பண்ணுறேன். நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ எண்டில் வந்து வந்துடும்.
சேனல் வச்சிருக்கேன் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன்.
இப்போல்லாம் இந்த கேரளா டைப்பு ஆரம் நெக்லஸ் தான் ரொம்ப நிறைய பேர் வந்து விரும்பி போடுறாங்க இல்லைங்களா? அந்த அரும்பரும்பாக இருக்கிறதெல்லாம். என்கிட்டயுமே ஒரு ஜுவல் இருக்குது. ஆனால் அது நான் போட்டேன் அப்படின்னா திரும்பிக்குதுங்க. கொஞ்சம் வெயிட் கம்மியான ஜுவல் அது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் வேணால் திரும்பிக்குது. அதை நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பார்க்க ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் கோல்டு தாங்க. பாருங்கள், இந்த நெக்லஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அஞ்சு பவுனாவது இருக்குங்க. எப் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், வெயிட் அந்தளவு.
கடையில் நான் நிறைய கேரளா டைப்பு நெக்லஸ் ஆரம் தாங்க நிறைய பார்த்தேன். நம்ம தமிழ்நாட்டு அந்த பழைய மாடல்லாம் வந்து இப்போ இல்லை. நிறைய அந்த கேரளா மாடல் ஜுவல் தான் வந்து நிறைய டாமினேட்டிங்காக இருக்குது. பார்க்க அழகாக இருக்குங்க ரொம்ப. அடுத்தது வெள்ளி செக்ஷன் பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய கொலுசு, சொம்பு, ஜுவல்லாம் அட்டகாசமாக வச்சுருக்காங்கங்க. வெள்ளி மட்டும் தனி கடையே இருக்குது. நான் ரீசெண்டாக வந்து ஆண்டவரில் கூட நான் வாங்கி போட்டிருந்தேங்க. தஞ்சாவூர் ஆண்டவர் ஜுவல்லர்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கருப்பாக போயிடுது, எனக்கு கருத்து கருத்து போயிடுது. அதனால் அங்கே சாட்டிஸ்ஃபை இல்லைன்னு தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலி கொலுசெல்லாம் எடுக்கலைங்க. ஒரு சூப்பரான ஒரு ஒரு விஷயம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்தீங்கன்னா வாவ் அப்படின்னு சொல்லுவீங்க. இதை இந்த வெள்ளி செக்ஷனில் இன்னும் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டாக இப்போ என்ன ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணீங்க? வெள்ளியில் பர்ச்சேஸ் பண்ணீங்களா, இல்லை தங்கத்தில் பர்ச்சேஸ் பண்ணீங்களா? எனக்கு வந்து கமெண்ட் போடுங்க. இல்லை ஒன் இயருக்கு மேலே ஆச்சா? இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போனீங்க? உங்களுக்கு பிடிச்சமான நகைக்கடைகள்லாம் எது அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். ரொம்ப பிராண்டடாக இந்த ஜோய் ஆலுக்காசு, கல்யாணம் இதெல்லாம் போனால் வந்து நமக்கு விலை வந்து அந்தளவு குறைக்க முடியல. அதனால அவ்வளோ பெரிய கடைங்கள்லாம் எடுத்தால் போய் கொஞ்சம் சில அனுபவங்கள்லாம் பட்டதுனால ஓகே நம்ம உள்ளூர் கடைகளே நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போலாம் வந்து இது மாதிரி லோக்கல் லோக்கலில் இருக்க கடை இருக்கிறவங்க கடை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அங்கேயே வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது. நமக்கு என்ன தங்க நகைகளில் ஹால்மார்க் சீல் பார்க்கணுங்க, எந்த கடையாக இருந்தால் என்ன. பட் ஆனால் இது மாதிரி சின்ன கடைகளில் நம்ம வரும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து விலை குறைச்சி கொடுப்பாங்க. சேதாரம், செய்கூலி இதெல்லாம் வந்து அவங்களால எவ்வளோ முடியுதோ வந்து குறைச்சி கொடுப்பாங்க. பட் ஆனால் ஜிஆர்டிலலாம் அந்தளவு வந்து குறைக்க மாட்டாங்கங்க. தங்க நகைக்கு எப்படி ஹால்மார்க் பார்க்குறோமோ அதே மாதிரி வெள்ளி நகைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது வீடியோ எண்டிங்கில் நான் உங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். தஞ்சாவூருக்கு வந்து ஜுவல்லாம் எடுக்கணும்னு யாராவது பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எங்கே இருக்குது அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்கவே வேணாம். பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து இறங்கிட்டிங்கனாலே பழைய பஸ் ஸ்டாண்டை சுற்றி அவ்வளோ ஜுவல்லரி, அதாவது பிராண்டடுக்கு நீங்கள் போகணுன்னாலும் நீங்கள் வந்து ஜோய் ஆலுக்காஸ், கல்யாண்லேருந்து எல்லா நகைக்கடைகளுமே வந்து இங்கே இருக்குங்க. ஸோ நம்ம லோக்கல் பிராண்டெல்லாம் வந்து இந்த சிவ சிதம்பரம் பிள்ளை மண்டபம் ஜுவல்லர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சிவ சிதம்பரம் பிள்ளை ஜுவல்லர்ஸ்னே வச்சுருக்காங்க. மண்டபமும் இருக்குது அவங்க அவங்கக்கிட்ட. அந்த ஜுவல்லர்லாம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரொம்ப கைராசியானதாக இருக்கும். மல்லிகா ஜுவல்லர்ஸ் அதெல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எது ஆப்ஷனோ ஜிஆர்டியுமே இருக்குங்க. எல்லாமே வந்து பழைய பஸ் ஸ்டாண்டை சுற்றி தாங்க இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டு வந்து நீங்கள் இறங்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
காய்கறியிலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து வாங்கலாங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து வாங்கலாம். நியூ பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அந்தளவு இருக்காதுங்க. தங்க நகைக்கு எப்படி நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் பார்க்குறோமோ அதே மாதிரி வெள்ளி ஜுவல்லருக்கும் வந்து ஹால்மார்க் சீலோட நைன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு நம்பரோட இருக்குங்க. அந்த ஹால்மார்க் சீல் பார்த்து நீங்கள் வாங்கிக்க வேண்டியது தான். அதே மாதிரி நீங்கள் அந்த செய்கூலி சேதாரம்லாம் போடுறாங்க இல்லைங்களா, நீங்கள் பெரிய பெரிய கடைங்களுக்கு போனீங்கன்னா குறைக்க மாட்டாங்க. கொஞ்சம் சின்ன கடைங்களுக்கு வந்தீங்கன்னா இந்த சீலை மட்டும் பார்த்துட்டிங்கனாலே அது சுத்தமான தங்கம், சுத்தமான வெள்ளி தாங்க. அதில் கலப்படம்லாம் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் கொடுக்குற சீல் அது. அதனால் பெரிய பெரிய கடைகளை தேடி போடா போகாமல் சின்ன கடைகள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஐநூறுரூவாயிலேருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற நகைகளை பொறுத்து உங்களுக்கு வந்து பைசா வந்து மிச்சப்படும். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, என் வீட்டுக்காரோட பிரேஸ்லெட் வெளியில் தாங்க போட்டிருப்பாரு. அதோட கொக்கி வந்து கொஞ்சம் அறுந்து போச்சு. அவர் கொஞ்சம் வெயிட்டாக போடுவாருங்க. ஆனால் கொக்கி வந்து அந்தளவு வெயிட் வந்து கொடுக்கல. அது வாங்கும்போதே சொன்னாங்க, நீங்கள் கொக்கி வந்து வேறு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி. பட் நாங்கள் மாற்றாமலே வச்சுருந்தோம். இப்போ விட்டு போச்சு. சரி பிரேஸ்லெட்டு போட்டுட்டு அதே வெயிட்டுக்கே எடுத்துடலான்னு பார்த்தா அந்த வெயிட்டுக்கு இல்லை. எல்லாம் கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அவங்க வந்து வெ அதே சேம் வெயிட்டில் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார எடுத்துகிட்டு போனாங்க. எனக்குமே கொலுசு வந்து மாற்றிடலாம் அப்படின்ட்டு தாங்க நான் போனேன். என்னோடய செ கொலுசில் இருக்கிற செயின்லாம் வந்து விட்டு போயிருந்தது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நான் தங்கம்லாம் எடுக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியல் இல்லைங்க. வெள்ளியவே போட்டுட்டு அதே வெயிட்டுக்கு எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானோடு போனோம். ஆனால் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். டக்குன்னு ஒரு முருகர் சிலை வந்து எங்கள் கண்ணுக்கு பட்டுதுங்க. இவங்களுமே வந்து போனவங்க இந்த வெயிட்டில் இல்லைங்க, நீங்கள் அப்புறமா வாங்கன்னு சொல்லிட்டு கொக்கியை மட்டும் மாற்றி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் கேஷ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இந்த முருகர் சிலையை பார்த்த உடனே திருச்செந்தூர் முருகர் எங்கே வாங்குவோமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டவுட்டோடு தான் கேட்டேன். அவர் வாங்கி தருவாரா இல்லையான்னு வாங்கி கொடுத்துட்டாருங்க. எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இஷ்ட தெய்வம் வந்து முருகர் தான் அப்படிங்கிறதுனால என் வீட்டுக்காரும் மறுப்பு இல்லாமல் வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த சிலை எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. இது பீஸ் ரேட்டு. இதில் விலை எதுவும் கம்மி பண்ணலை, பீஸ் ரேட்டு தான். வாங்க போனது ஒன்று, வாங்கிட்டு வந்தது ஒன்று. எனவே ரொம்ப சந்தோஷந்தாங்க இந்த முருகர் சிலை வாங்கினது. எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே இருக்குங்க. ஆனால் அது கொஞ்சம் இடுப்பு வரைக்கும் தான் இருந்துச்சு. இது முழு சிலையாக இருக்கிறதுனால இந்த ரேட்டு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.